பிரணவ மந்திரம் சொன்னவனே சுவாமிமலை குருநாதா, பிரணவ மந்திரம் சொன்னவனே சுவாமிமலை குருநாதா, என்றைக்கும் மறவாது சிந்தையில் நினைத்திடுவோம், என்றைக்கும் மறவாது சிந்தையில் நினைத்திடுவோம். வாரணமாமுக சோதரனே ஆறு படை வீட்டு நாயகனே, வாரணமாமுக சோதரனே ஆறு படை வீட்டு நாயகனே, பால சண்முகா பார்வதி பாலா தெய்வ குஞ்சரி மணவாளா, பால சண்முகா பார்வதி பாலா தெய்வ குஞ்சரி மணவாளா. பிரணவ மந்திரம் சொன்னவனே சுவாமிமலை குருநாதா, பிரணவ மந்திரம் சொன்னவனே சுவாமிமலை குருநாதா, என்றைக்கும் மறவாது சிந்தையில் நினைத்திடுவோம். கானமயிலாடும் பாறையிலே ஞான குயில் பாடும் சோலையிலே, கானமயிலாடும் பாறையிலே ஞான குயில் பாடும் சோலையிலே, கோலமாமயில் மீதமர்ந்து அருள் புரிவாய் எங்கள் குருபரனே, கோலமாமயில் மீதமர்ந்து அருள் புரிவாய் எங்கள் குருபரனே. பிரணவ மந்திரம் சொன்னவனே சுவாமிமலை குருநாதா, பிரணவ மந்திரம் சொன்னவனே சுவாமிமலை குருநாதா, என்றைக்கும் மறவாது சிந்தையில் நினைத்திடுவோம். சுந்தர தமிழில் பாடிடுவோம் சந்ததமும் தொழும் தவசியினால், சுந்தர தமிழில் பாடிடுவோம் சந்ததமும் தொழும் தவசியினால், திருப்புகழ் போற்றும் திருமால் மருகா துறமுனிவர் தொழும் சிவபாலா, திருப்புகழ் போற்றும் திருமால் மருகா துறமுனிவர் தொழும் சிவபாலா. பிரணவ மந்திரம் சொன்னவனே சுவாமிமலை குருநாதா, பிரணவ மந்திரம் சொன்னவனே சுவாமிமலை குருநாதா, என்றைக்கும் மறவாது சிந்தையில் நினைத்திடுவோம், என்றைக்கும் மறவாது சிந்தையில் நினைத்திடுவோம்.